அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக.
ஆமீன்.
அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான, அவர்கள் காட்டித் தந்த அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கும் திருப்திக்கும் சொந்தமான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக.
ஆமீன்.
உலகத்தில் வாழுகின்ற பொழுது எல்லா விதமான நோய்களிலிருந்தும் மனக்கவலைகளிலிருந்தும் சண்டை சச்சரவுகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
வாழுகின்ற காலமெல்லாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய நல்ல அடியார்களில் ஒருவராக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நோயாளி வருகிறார். வந்து தன்னுடைய நோய் குறித்து முறையிட்டு விட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு சரியாகுவதற்காக துஆ செய்யுங்கள், உடலில் பல்வேறு வலிகள் தொடர்ந்து வலித்துக் கொண்டே இருக்கிறது என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் முறையிடுகிறார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு பல விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து விட்டு, அந்த நோய் குறித்து அவர் ரொம்ப கவலைப்பட்டு சொல்றப்ப, கவலைப்படாதீங்க, நோய் அப்படிங்கிறது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மனிதனுக்கு வரக்கூடிய ஒரு நிஅமத்து தான், அது ஒரு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு வெகுமதி தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நோய் வந்துச்சுன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான், ஒரு காய்ச்சல் வந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டோம்னா, மூன்று மலக்குமார்களை அனுப்பி வைக்கிறான். மூன்று மலக்குமார்கள் வருவாங்க. வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி என்ன செஞ்சிருவாங்க, எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனாலதான் நோயாளி பலகீனமா இருக்கிற காரணம் என்னன்னா, அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் எடுத்துட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது மலக்கு வருவாங்க, வந்து அவனுடைய நாவில் இருக்கக்கூடிய சுவையை உணரக்கூடிய அந்த ஆற்றலை எடுத்துட்டு போயிடுவாங்க. டேஸ்ட் தெரியாது, டேஸ்ட் என்ன செய்யாது, தெரியாது. மூணாவது ஒரு மலக்கு வருவாங்க, வந்து அவன் செய்துவிட்ட அந்த பாவங்களை எல்லாம் எடுத்துக்கொள்கிறான். மூணு மலக்குமார் வருவாங்க. ஒருத்தர் வந்து உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றலை எடுத்துருவாங்க, சுவையை அறியக்கூடிய அந்த ஆற்றலை இன்னொரு மலக்கு எடுத்துருவாங்க. மூணாவது மலக்குமார்கள் அவன் இருக்கக்கூடிய பாவத்தை எல்லாம் எடுத்துருவாங்க. பாவத்தை என்ன செஞ்சிருவாங்க, எடுத்துருவாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் போனதுக்கு பின்னாடி அவன் எப்படி நடந்து கொள்றான் அப்படிங்கிறத எல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு உடல்நிலை சரியாகிவிட்டான். காய்ச்சல் வந்தால் ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். அப்படி சரியானதற்கு பின்னால் அந்த மூன்று மலக்குமார்களும் அல்லாஹ்விடத்துல கேட்கிறார்கள், யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நான் என்ன செய்யறது, நாங்கள் 3 பேர் இப்படி 3 எட்டு வந்தோமே என்ன செய்யணும்? அப்போ அல்லாஹ் சொல்லுவான், முதல்ல அவனுடைய உடம்புக்கு கொஞ்சம் தெம்பை கொடுங்க, ஆற்றலை கொடுங்க, நீங்கள் போங்க அப்படின்னு விட்டு முதல்ல அந்த மலக்குமாருங்க அவன் வந்து கொஞ்சம் ஆற்றலை தெம்பு கொடுத்தோன்னா அப்படி என்ன செய்யும், அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் எந்திரிச்சு நடக்க உலாவ அப்படி இருப்பான். ஆனாலும் கூட என்ன சாப்பிட முடியாது, எதை சாப்பிட்டாலும் கசக்குது அப்படின்னு சொல்றான். இப்போ அடுத்து மலக்குமார்களை அனுப்பி வைக்கிறான். ஒரு அந்த சுவையை எடுத்த அந்த மலக்குமாருக்கு அவரை அனுப்பிச்சு வைக்கிறான், நீங்கள் போய் கொடுங்கன்னா கொடுத்தாச்சு வந்தான். மூணாவது மலக்கு கையில பாவத்தோட நிற்கிறார். மூணாவது மலக்கு கையில பாவத்தோட நிற்கிறாரு. கேட்டாரு, நான் என்ன செய்ய? இப்போ அல்லாஹ் கேட்கிறான், அவர் நோயாளியாக இருக்கின்ற பொழுது அவர் எப்படி நடந்து கொண்டார் அப்படின்னு கேட்கிறான். நோயாளியாக இருக்கிறப்ப பொறுமையா இருந்தாரா? என்னிடத்தில் அவர் துவா செய்தாரா? இது அல்லாஹ் தான் கொடுத்தது, அல்லாஹ் எடுத்துருவான் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு இருந்தாரா அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியை அல்லாஹ் வைக்கிறார். அப்போ அல்லாஹ் தெரியும், அல்லாஹ் என்ன செய்ய எல்லாமே தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம விளங்குறதுக்காக சொல்றாங்க. இப்போ அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க, ஆமா அவன் ஓரளவுக்கு பொறுமையா இருந்தான், அல்லாஹ் அவன் மீது நம்பிக்கையோடு இருந்தான் அப்படின்னு இந்த நல்ல செய்திகளை சொல்றப்ப அல்லாஹ் சொல்லுவான், அப்படியா, சரி அவனுடைய பாவங்களை நான் மன்னித்து விடுகிறேன், இந்த பாவத்தை தூக்கி போட்டுருங்க அப்படின்னு. அவனுடைய பாவத்தை என்ன செஞ்சிடறேன், நான் மன்னிச்சிடுறேன், அந்த பாவத்தை நீங்க என்ன செஞ்சிருங்க, தூக்கி வீசிருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். ஆனா அதே சமயத்தில் அந்த மனிதன் இல்ல, அவன் புலம்பிட்டே இருந்தான், அவன் அழுதுட்டே இருந்தான், என்ன அல்லாஹ் நான் 5 நேரம் தொழுகிறேன், எனக்கு ஒன்றும் தரலையே, நான் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு என்ன இப்படி பண்ணி போட்டான் அல்லாஹ்? கேள்வி. நான் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு என்ன இப்படி பண்ணிட்டேன் அல்லாஹ், நான் அவ்வளோ தர்மம் செய்கிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி புலம்புறான். அப்படி புலம்பக்கூடியவனாக அந்த மனிதன் இருந்தால் அல்லாஹ் சொல்லுவான், அப்படியா புலம்புனானா, சரி அவனுடைய பாவத்தை அவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு விட்டு அல்லாஹ் என்ன செய்வான், அது எல்லாத்தையும் எடுத்த மூன்றையும் திருப்பி வைத்து விடுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப நோயும் ஒரு வகையில் ஒரு நியாமத்து தான், நோயும் என்னது ஒரு வகையில் ஒரு நியாமத்து தான் அப்படிங்கிறத கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நோய் இல்லாதவர்கள் அப்படின்னு யாராவது ஒருத்தரை கூட சுட்டி காட்ட முடியாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நோய் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கு பிறக்கிற குழந்தை, இன்னும் சொல்ல போனால் வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட இந்த நோய் இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில சமயங்களில் ஒரு 5வது மாதம் ஒரு ஸ்கேன் எடுக்கிறாங்க, அந்த ஸ்கேனில் பார்க்குறாங்க அந்த குழந்தை, அதாவது 4 மாதம் கழிச்சு உயிர் கொடுக்கப்பட்டதுக்கு பின்னாடி உடல் உறுப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும், வளர்ச்சி இல்லாமல் அப்போ தான் கொடுக்கப்படும். 4ஆம் மாதம் கழிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இப்போ 5வது மாதம் ஒரு ஸ்கேன் எடுக்கிறாங்க, அந்த ஸ்கேனில் பார்க்குறாங்க இந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி சரியா இருக்குதா, இது சரியா இருக்கா, அது சரியா இருக்கா, எலும்புகள் கரெக்டாக இருக்குதா, எல்லாத்தையும் பார்க்குறாங்க ஒரு ஸ்கேன். சில சமயங்களில் 7வது மாதம் பார்ப்பாங்க, அதில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால், அதில் ஏதாவது பாதிப்பு உள்ளுக்குள்ளே என்ன செஞ்சிருங்க, அதை எடுத்து பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு நடக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய தலைமுறைக்கு அல்லாஹ் அது மாதிரி நோய் நொடிகள் வந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். எதுக்காக சொல்ல வரேன்னா, நோய் அப்படிங்கிறது இன்னைக்கு கருவிலே உருவாகக்கூடியதாக இருக்கிறது, கருவிலே உருவாகக்கூடியதாக இருக்கிறது. அப்ப நோய்களும் வலிகளும் வேதனைகளும் இல்லாத ஒரு வாழ்வு அப்படிங்கிறது பெரும்பாலான மனிதர்களுக்கு இல்லை. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுத் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு துவா சொல்லித் தர்றாங்க.
எங்கேயாவது உங்களுக்கு வலிகள் ஏற்பட்டால், ஏதாவது நோய் ஏற்பட்டுருச்சு அல்லது வலி ஏற்பட்டுருச்சு, உடம்பு தலை வலிக்குது, கண்ணு வலிக்குது. சில ஆளுங்களுக்குலாம் பார்த்தா எப்பயுமே ஒன் சைடு தலை வலிச்சுட்டே இருக்கும். சில ஆளுங்களுக்கு பார்த்தோம்னா எப்பயுமே கை குடஞ்சிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நோய்கள் இருக்கும். இது மாதிரி சந்தர்ப்பங்களில் நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வலிகள் ஏற்பட்டால், உங்களுக்கு ஏதாவது வலிகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் என்ன செய்யுங்க, எந்த இடத்தில் வலிக்கிறதோ அந்த இடத்தில் கையை வைத்துக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, எந்த இடத்தில் வலிக்கிறதோ அந்த இடத்துல என்ன செய்யுங்க, கையை வச்சுக்கோ. உதாரணமாக கையில் வலிக்குதுன்னா கையை இப்படி வச்சுக்கோ. வலது கையை என்ன செய்யணும், நெஞ்சில் வலிக்குது, நெஞ்சு ஒரு மாதிரி வலிச்சுட்டே இருக்குது அப்படின்னா நெஞ்சில் கை வச்சுக்கோ. கழுத்து வலிக்குதா கழுத்தில் கை வச்சுக்கோ. எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல கை வைத்துக் கொள்ளுங்க. பொதுவாக முதல்ல அல்லாஹ்ட்ட நம்ம என்ன செய்யணும், நம்முடைய நோயை சமர்ப்பிக்கணும். அப்பதான் வந்து எடுத்தடுப்புலே மருத்துவமனைக்கு போகிறது, எடுத்தடுப்புலே மருந்து கடைக்கு போகிறது அப்படின்னு இல்லாமல் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கணும். அப்போ அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறது தான் சொல்லலாம் சொல்றாங்க. உங்களுக்கு வலிகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்தில் என்ன செய்யுங்க, உங்களுடைய கைகளை அந்த வலி உள்ள இடங்களில் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து கொண்டு நீங்க என்ன செய்யணும் கேட்டோம்னா பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லா. எத்தனை தடவை சொன்னோம்? 3 தடவை. பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லா. அஊது பி இஸ்ஸத்தில்லா, அஊது பி இஸ்ஸத்தில்லா வ குத்ரத்திஹி வ குத்ரத்திஹி, அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ மா உஹாதிர், மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் வ உஹாதிர் அப்படிங்கிற துஆ ஓதுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லா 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 அப்படின்னு ஓதிட்டு 3 தடவை ஓதிட்டு அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி. இஸ்ஸத்னா அல்லாஹ்வுடைய கண்ணியம். அல்லாஹ்வே உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு உன்னுடைய குதிரத்தை, குதிரத்துனா வலுப்பம், வலிமை, ஆற்றல் எல்லாம் சொல்றாங்க. அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். நான் எதை வேதனையாக பெற்றுக்கொண்டேனோ, எது எனக்கு வேதனை தந்து கொண்டிருக்கிறதோ அதிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், அதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிற இந்த துவாவை நீங்க ஓதுனீங்கன்னா, சில ஹதீஸில் 7 தடவை ஓதணும் அப்படின்னு இருக்குது, சில ஹதீஸில் ஒரு தடவையாவது ஓதணும், 3 தடவைன்னு இருக்குது. இப்போ ஹதீஸ்கள் இமாம்கள் அனுபவபூர்வமாக ஒவ்வொருத்தரும் ஒரு சில கருத்துக்களை சொல்லுவாங்க. ஆனால் மொத்தத்தில் குறைந்தபட்சம் ஒரு 3 தடவை அல்ல 7 தடவை ஓதுறது ரொம்ப சிறப்பான, 7 தடவை ஓதுறது சிறப்பான. நான் மறுபடியும் சொல்கிறேன் நான். இப்போ உதாரணமாக தலை வலிக்குது அப்படின்ட்டா தலையில் இப்படி கை வச்சுக்கோங்க. தலையில் இப்படி கை வச்சுட்டு பிஸ்மில்லா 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 அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் அப்படின்னு ஓதி 7 தடவை ஓதி விட்டுட்டோம்னா போதும். சில சமயங்களில் ஓதி கையில் ஊதி இப்படி தடவி விடுறது இது ஒரு பழக்கத்தில் இருக்குது. இது மாதிரி செஞ்சால் உங்களுக்கு அல்லாஹ் அதிலிருந்து ஷிஃபாவை தருவான் என்று நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இது போன்ற வழிகள் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக.
என்ன நோய் ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடத்திலே நம்மை நாம் ஒப்படைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம.